வணக்கம். அணிப்புகழ் 1800லே 318வது புகழாகும். தணிகைமலை முருகனுடைய பண்ணாகும். தனதனனா தனத்தன தனதனனா தனத்தன தனதனனா தனத்தன தனதான. நிதி தருவார் மனத்தினில் உளப்பொது மாதருக்கொரு நினைவெழவே நினைத்தவர் மனைவாசல். நிதமதனார் கருத்தினில் இதமயலாலுடற் புணர் நிகழ உமா சுழச்சுக உடனானும். புதிதென போய் செனித்தினி ஜன மகிழ்வாய் அணைத்தது புவிமிசை மாரது துக்கிணியுடனேமன். புஜபலமாயுதித்தன துயிர் அறவே வதைத்தினி புறமிடு நாள் விதிக்கு முன் அருள்வாயே. புறமிடும் நாள் விதிக்கு முன் அருள்வாயே. துதி செய்யும் ஈசருக்கொரு பொருள் அறிவால் உரைத்தவர் துணை குருவாய் மதித்திட சுடரோனே. துணிவோடு போர் தொடுத்தெதிர் படுதுரியோ தனர்படை துளையிடதாம் ஐவர்க்கொரு துணையாகும். அதிவிதமால் தனக்கு நல் மருமகனாய் உமைக்கழ கருமகனாய் உளத்திரு முருகோனே. அசுரருலா கெடுத்தொழி சுரர் சிறையே தவிர்த்து நல் அமர் செய்யுனேர் தனிக்குள பெருமாளே. அசுரருலா கெடுத்தொழி சுரர் சிறையே தவிர்த்து நல் அமர் செய்யுநேர் தனிக்குள பெருமாளே. முருகா, உனது புகழ் தினம் தினமும் படிப்பவர்க்கு உடனுக்குடன் அருள் தரும் எங்கள் உமை மகனே முருகாவா, உமை மகனே முருகாவாம்.